அடிச்சிருக்க.
என்ன அழில போறா வச்சு அதை அழைக்க.
சும்மா ஆறாங்க. உனக்கு எனக்கு பாட்டு போட்டி.
சரிடா.
நான் பாடுற மாதிரி நீ பாடுற.
நீ பாடுற மாதிரி.
நான் பாடுற மாதிரி உங்களுக்கு டெஸ்டிங் பண்ண போறேன் உன்னைய.
டெஸ்ட் பண்ண போறியா?
நான் பாடுற மாதிரி நீ பாடிட்டா போட்டி ஆரம்பிக்க வேண்டியதான்.
ஆ. ஓகேடா.
பாடிடவா?
ஆ.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
என்னடா புது கான்செப்ட்?
ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. அடுத்து பாடு.
இல்ல இல்ல, நீ பாடு.
ஏய், இதுதான்டா போட்டி.
இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீ, ஈன்றவர் நெஞ்ச என்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்றே. வேணாங்க, எங்க போய் போட்டு ஏண்டா உனக்கு மேல பாடுனா கொட்டை மேல ஏறிக்க முடியாது, என்னைய பாட சொன்னேன்.
இந்த கோர கோத்துடுறப்பா.
என்னைய கோத்து விட்டான் அவன். ஆ.
டெஸ்டிங் பண்ணி பார்த்தேன் உன்னைய.
ஓ, இதே டெஸ்டிங்கா?
ஆமா.
சரிடா, இப்ப நான் பாடுறேன்டா.
இப்பதான் பாட்டு போட்டி ஆரம்பம்.
சரி, நான்
நீ பாடு, நான் பாடுறேன். உனக்கு எதிரா பாடுறேன். பாடு.
அப்படியா?
பாடு.
எனக்கு ராஜா சார் ரொம்ப பிடிக்கும், அவர் பாட்டுல இருந்து ஆரம்பிக்கவா?
பாடியா நீ.
நான் யாரு எனக்கு ஏதும் தெரியலையே.
என்ன? இவர் பாடும்போது வாய்ச்சனா காசு தர மாட்டேன் உனக்கு. ஆமா, மறுபடியும் பாடு.
நான் யாரு எனக்கு ஏதும் தெரியலையே.
2 வருஷம் பைத்தியம் பார்த்த ஹாஸ்பிட்டல் இப்பதான் தெரிஞ்சு தேக்கட்டு கட்சியில் வந்திருக்கா.
வாட்டா.
கிறுக்கு தலைமா.
மரத்தை வச்சவன் அதுக்கு தண்ணி ஊத்துவான்.
ஏன் மற்றவங்க மண்ணெண்ணெய் பெட்ரோல் ஊத்துறாங்க? என்னடா பாட்டுது? எவ்வளவு பெரிய பாடகர் நீ? வேற பாட்டு பாடு.
என்னடா, எதை போட்டா பாடினாலும் கேட்டு போட்டு.
ஓகே.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை.
அப்படி. ஆமாங்க, இவர் நம்ம வீட்டு பிள்ளைதான். கூட்டி போய் செருப்பு கொண்டு அடிக்க, விளக்கு மொத்தம் கொண்டு அடிக்க, சாணி அப்படி முகத்தை அடிக்க. ஏய், இங்க இரு. கடுப்பாயிரும் அப்புறம் தேக்கட்டு முறையை கட்சி பார்க்கணும் பல்ல உடைப்பேன். வேற வேற. அப்படி கத்த.
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும்.
அப்பா, மத்தவங்கள பாட்டு மூக்குலையும் பேக்லயுமே கேக்குது. என்னடா சுத்த கிறுக்குத்தனமா பாடுறாங்க? வேற பாட்டு பாடு.
லாஸ்டா ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆ, பாடு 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 பாடு.
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் போட்டுட்டா.
இப்போ இருக்கிற சண்டாளையா தீ பிடிக்க முத்தம் கொடுக்க முடியாதா கருளா?
ஏன்?
2 நாளைக்கு முன்னாடி என் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுத்து தீ பிடிக்க உதவி வச்சு ஆள் நடக்கிறப்பா. உன் வேணா உனக்கு வேணா தரலாம்.
சிச்சி, கருமா, அது செத்துற விட்டலாம். போடாங்க. ஏ, போடா. ஆனா எனக்கு ரொம்ப வருத்தம்டா உன் மேல, அவ்வளவு கடுப்பா இருக்கேன்.
சரி, இப்படி இருக்கட்டும். என்ன வந்தா கடுப்புல இருக்கியா?
ஆமா, அதான் ஒன்னா சாப்பிட்டா எல்லாமே பண்ணதான்.
ரெண்டு பேரும் உன்னதானே போய் சாப்பிட்டா ஹோட்டல். சரி,
இவ்வளவு நல்லா நகைச்சுவை பண்ற, பேசுற, பாடுற. ஆனா அவ்வளவு டென்ஷன், அவ்வளவு கோவத்துல இருக்கேன் உன் மேல.
என்னடா என் மேல கோவம் பழக்கம் அப்படி?
நான் சொன்னா என்னத்தை சொல்றது, சண்முகத்தால விட்டேன்னா அட்டி உன்னை கொன்னேருவான்பா.
ஏற்கனவே கோவத்துல இருக்காண்டவே பணம் கொடுக்கணும், நீ வேற வேண்டாம். என்னடா கோவம் என் மேல?
என்னை விட்டு தண்ணி அடிச்சேடா, நியாயமாடா?
என்னைய விட்டு தண்ணி அடிச்சனா?
ஆமா.
தண்ணியை விட்டு தானே தண்ணி அடிச்ச, என்னைய விட்டு அடிக்கலையே. என்ன பேசுறாங்க?
ஏன் முட்டா போயில, என்னைய விட்டு ஏன்டா தண்ணி அடிச்சேன்னு கேட்டேன்.
ஐயோ, என்ன விட்டு அடிக்கிறா?
ஆ.
தண்ணியை விட்டு தான் கலந்து அடிச்சேன். என்ன?
அட லூசு போயில, முட்டா போயில, சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு இதை திங்கிறியாடா?
நான் சோறு திங்கிறேன்.
நான் கேட்கறது புரியுதா?
புரியுதுடா.
என்னைய விட்டு தண்ணி அடிச்சா ஏன்னு கேட்கறேன்.
ஐயோ, என்னை விட்டு அடிக்கல ஐயா. அவன் சொல்லுங்க ஐயா, கிறுக்கு மேல பேசுறீங்க. என்னை விட்டு அடிக்கல, தண்ணியை விட்டு தான் நானும் தான் யார் சும்மா அடிச்சோம். ஐயோ, பேச்ச ஏன்டா அடி வேற?
ஏய், என்னைய என்னைய.
ஆ? ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கன்னு சொல்லியாடா?
ஆமாடா.
அதை சொல்ல வேண்டாம், கிறுக்கு போல. ஐயோ, டேய், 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 டேய்.
அதத்தான். ஏய், ஏய். என்னடா பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஐயோ பைத்தியம், டேய், கர்ணா.
என்னடா கான்செப்ட்ல இல்லாதெல்லாம் பண்றா? டேய்
ஒய்க்காத, டேய், இந்த கொசுவை கொல்ல விட மாட்டான்.
ஏடா கொசுக்காடா கூட ஆர்ப்பாட்டா? ஏய்
ஒய்க்காத. எங்கடா இது கூட்டம்? டேய், ஒய்க்கா, டேய்.
கொசு என்ன அந்த குடத்துக்குள்ள இருக்கா, வேட்டிக்குள்ள இருக்கு முட்டா பையல.
டேய், இந்த கொசுவை கொல்ல விட மாட்டான். ஒய்க்கா, என்னடா?
டேய் டேய் பொர்றா பொர்றா, கொசு தானடா, கொசு தானடா.
ஏடா, இவ்வளவு கூட்டத்துல கொசுனை கடிக்க முடியும்? டேய். ஆமா,
அது கேட்டா கலவர பூமி மாதிரி ஊரே ரெண்டு பக்கத்து ஆடுற.
கொசு கடிக்குதுல நீ?
ஏன்னா கொசு தானடா கடிக்குது.
கொசு தான்டா கடிக்குது.
அதுக்கு ஒரு ஆளை விட்டு வாங்கி வச்சா ஜாக போகுது.
என்ன பண்ணு?
ஆளை விட்டு ஒன்று வாங்கி வச்சேன்னா செத்துற போகுது.
ஏன் ஆளை விட்டு வாங்கணும்? நான் போய் வாங்கிட்டு வரேன், என்ன வாங்கணும்னு சொல்லு.
அதான்டா ஒரு ஆளை விட்டு வாங்கிட்டு வரதுன்னா கொசு செத்துற போகுதுங்கிறேன்.
அதுதான்டா சொல்றேன், ஆளை விட்டு ஏன் வாங்கணும்? நான் போய் வாங்கிட்டு வரேன், என்ன வாங்கணும்னு சொல்லு.
அதை தாண்டா சொல்றேன் முட்டா பயல, ஆளை விட்டு ஒன்று வாங்கி வச்சேன்னா கொசு செத்துருங்கிறேன்.
ஐயோ, ஆளை விட்டு வாங்கணும் பாம்பா, நீ தான் வாங்கிட்டு வந்த என்ன? ஏய், இங்க இரு. நம்ம ஆளுக்கு சும்மா தான் வந்திருக்காங்க. எவனுக்கு வேலை விட்ட முடியாது. ஏன்னா அப்படி பேர் வந்திருக்கேன். எல்லாரும் போய் வாங்கி என்ன வாங்கணும்னு சொல்ற?
12 பேர் கச்சேரிக்கு 24 பேர் வந்திருக்கான்.
என்னடா வாங்கணும்?
டேய் நம்ம கடுப்பாயிருவேன் அப்புறம் கொள்ள வெறியில இருக்கிறேன்.
ஏன் என்ன கொசு கடிக்கிறதா?
கொசு கடிக்கிறது தான்டா, ஒரு ஆளை விட்டு வாங்கிட்டு வர சொல்லி வையிரா.
அதுதான்டா ஆளை விட்டு வாங்கலாம். நான் கச்சேரி முடிஞ்சோடனே வாங்குறேன்டா, என்ன வாங்கணும்னு சொல்றோம்.
ஏன் முட்டா பயல, குடியார பயல, அது இந்த இதுல சொருவோமே, அது பேர் என்னடா? ஆளை விட்டு தானடா கரண்ட்ல போக.
ஓஹோ, கொசுவை கொள்றது இந்த டப்பா மாதிரி வச்சிருப்பாங்களே.
ஆமாடா முட்டா பயல, அதை தாண்டா ஆளை விட்டுன்னு சொன்னேன்.
ஓ, அது பேர் ஆளை விட்டாடா?
அது பேர் தான் ஆளை விட்டு இருக்க.
ஏன்டா உனக்கு அறிவு இருக்கா? கொசுவை கொள்றதுக்கு ஏன் 10 ரூபா செலவு?
10 ரூபால 89 ரூபா அது.
89 ரூபா ஏன் செலவுன்னு கேட்கிறேன். நம்ம வீட்டு பக்கத்துல ரொம்ப நாளா தண்ணி தேங்கி கிடச்சுன்னா அதுல கொசு மக்கி பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணி அதில் போட்டு போயிட்டே கொசு மக்கி பிளாஸ்டிக் கவர் இந்த டயரு தேங்காய் கூட தண்ணிக்க கூட கொசு உற்பத்தி ஆகும்டா. அதை சரி பண்ணாலே போதும். இதுக்கே 89 ரூபா செலவு பண்ற எல்லாரும் என்னங்கிறேன்.
மெசேஜா?
ஆமா, போடா கிறுக்கு போடா. என்ன பேசுறாங்க?
ஆமா.
ஏய் கர்ணா, இங்க வா. எல்லாரும் பாடல இல்ல, எனக்கு ஒரு ட்ரெண்டிங் பாட்டு தோணுதுடா.
என்ன ட்ரெண்டிங் தோணுதா?
ட்ரெண்டிங் பாட்டு. ஆமா, நீ ஒன்னாச்சும் பாட முடியாது, பொம்பளை பிள்ளை இருந்தா பாட முடியும்.
சரி பாடி விட்டு போய் தொலை.
வாங்கம்மா, இங்க அந்த பிள்ளை வர சொல்லு. ஏய் அண்ணா, உள்ள உள்ள வாங்கம்மா.
வாங்கம்மா.
வீட்டுக்கு விளக்கமாறு பின்றாரா?
வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு? பின்னட்டும் பின்னட்டும்.
பின்னட்டும் பின்னட்டும். வாங்கம்மா.
வரிசையா இல்லை,
ஏய் வாங்க பிள்ளை. அப்பா முருகனை வாங்க.
அங்கிட்டு திரும்பல.
இங்க இங்க நேரம் இல்லை.
என் பக்கம் திரும்ப.
ஏய் சரி பரவாயில்ல, வாங்கம்மா.
இன்னொரு ஆள் யாருமா? யாரு டான்சர் வரீங்களா?
இல்ல எப்பா அத்தை செல்வி இங்க வாங்க, எல்லாரும் வேகமா வாங்க.
எப்படியா?
அப்பு ட்ரெண்டிங் பண்ண உனக்கு தெரியுமில்ல, நேற்று சொல்லி கொடுத்தல, அதான் அதான் பண்ண போறேன், அதான் பண்ண போறேன்.
என்ன பண்றா?
இப்ப என்ன பண்ண அங்க திரும்பிங்கம்மா.
ஏய் எனக்கு அங்கிட்டு வராதுடா.
ஏய் ஓட்டாத, நீ அங்கே ஐயா வாங்க. அப்படி ஒட்டி இல்லைங்கம்மா, இப்படியாம்மா. ஆ ஆ சரி,
என்ன பண்ணணும்? ஏண்டா நீ பாடுறதுக்கு எங்களை போட்டு படுத்து எடுக்கிறியடா.
ஆ சரி ஓகே. இரு பொம்மை பிள்ளையா வரட்டும். வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க.
எங்கடா? அப்படியே சூப்பரா இருக்கியா?
ஏய் ஓகே, ஏய்
ஏ சே, இந்தா உனக்கு 500 ரூபா.
வா, வருஷம் வருஷம் வருஷம்.
வரிசை இல்லையா?
என்னப்பா நீ நிக்கிறியா? ஐயோ இல்ல இல்ல, நீ ஆட வந்த மாதிரி தெரியல அந்த பிள்ளைய.
நிக்கிற அனுசியா பயப்படு.
உட்காரியா மச்சான, நீ பெரிய மச்சான் உட்கால.
என்னடா செய்யணும்?
எப்பா என்ன பாத்தீங்க, ஒரு புது பாட்டு பாட போறேன். நான் தான் உங்களுக்கு டான்ஸ் மாஸ்டர்.
சரி,
எல்லாம் இடுப்புல கை வைங்க.
யார் எடுப்புல? எந்த பிள்ளை எடுப்புலையா?
ஏய் போயிட்டா ஓடி போய்யா.
ஏன் எடுப்புல? அதை சொல்லி தொலைடா.
வச்சுட்டீங்களா? இங்க பாருங்க, நான் பாடும்போது உங்க டிக்கி ஒரு தடவை மேல அப்பு டவுன் இங்க செய்யுங்க. அவ்வளவுதான். பாருங்க பாப்பா, ட்ரெண்டிங் பாட்டு, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான பாட்டு. பாருங்கம்மா.
பாடி தொலை.
அண்ணன் பாத்தியா அப்பாத்தி கே கே அப்பாத்தியா அப்பாத்தி கே கே அப்பாத்தி தோ அப்பாத்தி தூ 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 அப்பாத்தே.
சூப்பரா இருக்குடா.
அருமையான ஆட்டம்மா. ச்சே, இந்த மாதிரி ஆட்டம் நான் பார்க்கல.
நானே பார்த்தது இல்லப்பா.
ஏ உட்காந்து பாப்பா அந்த பாட்டை.
பாப்போமா?
அருமையான உட்காந்து இங்க வாமா, உட்காருமா, இங்க வாமா, நின்னு நின்னு ஆடுமா.
சூப்பர்.
ஏ உட்காரு பாப்போம்டா. இந்த பிள்ளை ஆட்ட இடுப்பா.
உலகத்திலே டிக்கிய பின்னாடி
என்னது சிக்கியா? டேய் கொய்யால இந்த பாட்டு உட்காந்து ஏமா ஆடுமா.
பாடா மயிலா, நான் தாண்டா.
நீ தானா? ஆமா, அங்க திரும்ப அடிமா. கிட்ட வாடா, கிட்ட வந்து உட்காரா அப்படின்னா.
கிட்ட வந்தா ஒரு மாதிரியா இருக்குடா.
அப்ப கட்ட வச்சியா? அண்ணன் பாத்தியா அப்பாத்தி கேக்கேனா அப்பாத்தியா அப்பாத்தி கேக்கே அப்பாத்தியா அப்பாத்தி.
அட லூசு போயிட, எவ்வளவு அழகான பிள்ளைய அதிகப்படுத்திட்டா. முகரையில பாரு. ஏண்டா நான் எவ்வளவு அழகா ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். கவிச்சு எடுத்து போறேன்.
யாரு என்ன அந்த வேலை நானா செஞ்சேன்?
நீந்தா
அந்த பிள்ளை நல்லா வரணும், திரும்ப ஒரு ஆட்டம் ஆட்ட சொன்னா குசு ஓட்டக்கு நானா பொறுப்பு.
நீ தானா செஞ்ச? நான் வரல. வாமா கூப்பிட்டு கேளு.
என்ன சொன்ன? இங்க வா. என்ன சொன்ன? என்ன சொன்ன அப்ப நீ?
என்ன சொன்னீங்க?
கேட்க அமைக்க விடுறாங்க. என்ன சொன்னப்ப? சிரிக்காம சொல்ல அரைச்சு விடுவேன்.
சாணம் குடிக்கணும் கேக்குது.
இது என்ன சொன்னப்ப? குசுன்னா அசிங்கமாவா? ஏப்பா இந்த ஊர்ல சொல்ற குசுன்னா அசிங்கமே கிடையாது. அது உடம்புல தேவையில்லாம சேர்ற காத்து. அது உடம்பு நம்ம சேர்க்கணும். எப்படி சேர்க்கிறோம்?
அறிவு
சாப்பிடும் போது ஹானு சோறு வைக்கிற ஹாங்கிற காத்தை இழுத்துறிய உள்ள அந்த காத்து அங்கன்னா வயிறுல தேங்கி என்ன ஆகுது?
அரியணை
ஹார்ட் அட்டாக் வருது. ஆமா, எவ்வளவு வாயு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை வருது. நீங்களா காத்தை சேர்த்து குசை விட்டு விட்டு தப்பா வந்து சொல்லிடல. அதுலயும் பாரு, இந்த குசுக்கு ஒரு பட்டிமன்றம் வச்சாங்களா ஒரு ஊர்ல.
என்னன்னு
குசு நல்லா வச்சாங்களா பேட்.
அது என்ன பட்டிமன்றம்?
அதிரடி அதிரடியா அமைதி படையான ஒரு குசு போட்டி வச்சிருக்காங்க.
ஓஹோ.
ஆம்பளை பக்கம் அதிரடி பேசுறாங்க, பொம்பளை ஆளுங்க அமைதி படையா பட்டிமன்றம். எங்கால ஆம்பளை முதல்ல பேச விட்டுருக்கோம். இப்பொழுது அதிரடி மேன் மேன் பாடவர் பேச வருவோம்னு சொன்ன உடனே நம்மளால குசு போடுற மாதிரி முதல்ல பண்ணிருக்கிறேன்.
சரி.
அருமையா பண்ணிருக்கேன். எங்க ஆளுங்க அதிரடி படை, ஆம்பளை ஆளுங்க எப்படி தெரியுமா அதை சொல்லி காட்டினாங்க?
அதிரடி
அதிரடி படை குசு போட்டாங்க பாரு நம்ம ஆளுங்க. இது அதிரடி படையா, ஆண்கள் அதிரடி படை. இந்த பொம்பளை இருக்காங்கல்ல, அடுத்து அவங்கள பேச விட்டாமா நீங்க பேசுங்கம்மா அப்படின்னு அவங்க சிம்பாலிக்க சொல்றாங்க. நாங்க அதிரடி படை போட்ட போட்டுல எல்லாரும் வணக்கம் சொல்றதில்ல பிஜாமர். இவங்க அமைதி படையா மைக்கை எடுத்தோன்னா அப்படி நேரம் நிக்கிறாங்க. அப்படி நேரம் நிக்க லேசா அமைதி படையா கேட்டுக்க. இந்த மாதிரி வேலை செய்யப்படாது. அப்ப நம்ம உடம்புல ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க, அப்பதான் நம்ம உடம்பு நல்லா இருக்கும். இப்ப தேவையில்லாத பொருளை கண்ட நேரத்துல சாப்பிடு, எக்கரைச்சு நூறு சாப்பிட்டு ஏகப்பட்ட குழந்தையோட உயிர் பறி போகுது, புற்றுநோய் வருதுன்னா காரணம் என்ன? அந்த காலத்துல அம்மியில வச்சு குழம்பு வச்ச பொம்பளை ஆளுங்க இப்ப சிக்கன் படி மக்கன் படி மூக்கு பொடி கூட கவர்ல வாங்கி வைக்கிறீங்க, அதனாலதான் புற்றுநோய் வருதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் தவிர்த்துக்கங்க, உடம்புக்கு நல்லது. போவோமா இல்ல? ஐயோ விட்டு அடிப்பாங்க. கை தடுக்க மறுபடியும் வார கை தடுங்க ஜாலியா. அப்படி வாங்க பா. ஏ அடுத்த ஏரியா பாட போறியா?